ஆண்டு கணக்கில் சிறை கொட்டடியில் அடைத்திட்டு வதைக்கின்ற ஸ்டாலின் அரசை, திமுக அரசை, விடியாத அரசை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாம் தமிழர் கண்டிக்கின்றோம். முடக்குவதா, முடக்குவதா? தமிழர் நிலத்தில் தமிழர்களை முடக்குவதா, முடக்குவதா? இந்திய அரசே, தமிழக அரசே, குடியுரிமை வழங்கு, குடியுரிமை வழங்கு. ஈழத் தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்கு. வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்ட கோரிக்கைகள் வெல்லட்டும். நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.
போராட்டத்தின் துவக்கமாக மாநில ஒருங்கிணைப்பாளர் அருமை சகோதரர் வழக்கறிஞர் திரு மணிசெந்தில் அவர்களை கண்டன உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கின்றோம்.
32 வருடங்களுக்கு மேலாக சிறை கொட்டடியில் இருந்துவிட்டு பிறகு உச்ச நீதிமன்றத்தின் ஆணையால் விடுதலை பெற்ற பிறகு கூட இன்னும் சிறப்பு முகாம் என்ற பெயரிலே வதை முகாமிலே சிக்கி தவிக்கின்ற அண்ணன் ராபர்ட் பயஸ், அண்ணன் ஜெயக்குமார், அண்ணன் சாந்தன், அண்ணன் முருகன் ஆகியோரை விடுதலை செய்ய திமுக அரசை வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி சார்பில் நடைபெறுகிற இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்கள் 19 வயதிலே கைதானவர். அவர் கைதான போது இத்தனை நீண்ட நெடிய சிறைவாசம் தனக்கு கிட்டப்போகிறது என்று தெரியவில்லை. ஏனென்றால் அவர்கள் இந்தியா என்கின்ற மாபெரும் ஒரு ஜனநாயக நாட்டின் நீதி பரிபாலன முறையின் மீது நம்பிக்கை வைத்திருந்தார்கள். ஏறக்குறைய 32 வருடங்களுக்கு மேலான சட்ட போராட்டம்.
முதலாவதாக அவர்களுக்கு தூக்கு தண்டனை, அதற்கு பிறகாக கால வழக்கின்றி அவர்களுக்கு ஆயுள் தண்டனை, பிறகு மீண்டும் உச்ச நீதிமன்றத்திலே போராட்டம், அதற்கு பிறகாக உச்ச நீதிமன்றம் அவர்களை விடுதலை செய்கிறது. 7 தமிழர்களை இறுதியாக விடுதலை செய்துகிறது. ஆனால் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற அண்ணன் பேரறிவாளன், அக்கா நளினி, அண்ணன் ரவிச்சந்திரன் ஆகியோரை மட்டும் விடுதலை செய்துவிட்டு ஈழ உறவுகளான அண்ணன் ராபர்ட் பயஸ், ஜெயக்குமார், சாந்தன் முருகன் ஆகியோரை சிறப்பு முகாம் என்ற பெயரிலே சித்திரவதை முகாமிலே அடைத்து வைத்திருக்கிறார்கள். இன்று மதியம் நான் அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்களையும் அண்ணன் ஜெயக்குமார் அவர்களையும் சிறைக்கு சென்று அந்த சித்திரவதை முகாமுக்கு சென்று சந்தித்தேன். வசிக்கவே முடியாத அளவிற்கு, வாழவே முடியாத அளவிற்கு அடிப்படை வசதிகள் ஏதுமற்ற ஒரு இடமாக, துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு இடமாக, கழிவறைக்கு மிக அருகிலே இருக்கின்ற இடமாக அந்த இடம் இருக்கிறது. ஏறக்குறைய 8க்கு 8 அளவிலே ஒரு சிறிய அறை, சுற்றி 50க்கும் மேற்பட்ட காவலாளிகள். இவர்கள் அசைந்தால் எதற்கு அசைகிறார்கள், இவர்கள் நடந்து சென்றால் எதற்கு நடக்கிறார்கள் என்ற கேள்விகள். சொல்ல போனால் அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்கள் உடற்பயிற்சி செய்வதற்கு கூட அவருக்கு தடை. நல்ல உணவு கிடையாது, பார்வையாளர்கள் அனுமதி கிடையாது, வழக்கறிஞர்களை தவிர வேறு யாரும் பார்வையாளர்களை அவர்கள் அனுமதிப்பதில்லை. சிறையை விட 1008 கட்டுப்பாடுகள். இதுதான் 7 தமிழர்களை திமுக அரசு உச்ச நீதிமன்றம் வரை போராடி விடுதலை செய்த லட்சணம். இந்த திராவிட அரசு, இந்த திமுக அரசு இந்த 7 தமிழர்களை, 3 தமிழர்களை மட்டும் விடுதலை செய்து மீண்டும் 4 தமிழர்களை அவரவர் விரும்பக்கூடிய நாடுகளுக்கு அனுப்ப வேண்டும், அவரவர் குடும்பங்களோடு அவர்களை இணைக்க வேண்டும். அந்த கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்கள் தனது சுயசரிதையில் ஒரு கவிதை எழுதியிருப்பார். நான் ஒரு நாள் என் தாய் நிலத்திற்கு திரும்புவேன், வெண்மணல் பரப்பிய அந்த நதிக்கரைகளில், ஈழத்து நதிக்கரைகளில் நான் அலைந்து திரிவேன். என் தாய் மண்ணை என் ஆற்றின் தண்ணீரோடு கலந்து என் நெஞ்சம் முழுக்க பூசிக்கொள்வேன். என் தாய் மண்ணை குழைத்து என் உடலெங்கும் பூசிக்கொள்வேன். நிலா பொழுதுகளில் அந்த ஆற்றங்கரைகளில் படுத்து கிடப்பேன். அந்த நாளில் தான் நான் முதன் முதலாக சிரிப்பேன் என்று அண்ணன் ராபர்ட் பயஸ் தனது வாழ்க்கை வரலாற்று நூலான விடுதலைக்கு விலங்கிலே சொல்லி இருக்கிறார். அப்படி விடுதலை என்பதை கனவாக வைத்துக் கொண்டு வாழ்கின்ற அவர்களுக்கு அது கனவாகவே முடிந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த போராட்டம்.
தமிழ்நாட்டு அரசியல் பரப்புல இதை யாரும் பேசுறதில்ல. எந்த ஊடகமும் சரி, எந்த அரசியல் அமைப்புகளும் சரி, 7 தமிழர் விடுதலையை பற்றி யாரும் பேசுவதில்லை. ஒரு கனத்த மௌனம், அமைதி. இந்த அமைதியை உடைத்து எறிவதற்காகத்தான் நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறது. எப்படி திமுக ஆட்சி காலத்திலே கருணாநிதி ஆட்சி செய்த போது அண்ணன் சீமான் மீது தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே அண்ணன் சீமானை கைது செய்து வேலூர் சிறையிலே அடைத்த பிறகு அண்ணன் சீமான் வேலூர் சிறையிலிருந்து விடுதலையான போது அந்த சிறைவாசலில் இருந்து எப்படி முழக்கமிட்டாரோ, 7 தமிழரின் விடுதலை என்பது இனத்தின் விடுதலை என்று எப்படி முழக்கமிட்டாரோ, அதே போல இன்று மிஞ்சி கிடக்கின்ற இந்த சிறப்பு முகாமிலே வாடி வருகின்ற இந்த 4 தமிழர்களின் விடுதலை தான் நம் இனத்தின் விடுதலையை உறுதிப்படுத்துகிற ஒரே வழி. இந்த போராட்டம் என்பது வெறும் ஒரு தொடக்கம் தான். இந்த போராட்டம் என்பது கடந்த சில நாட்களுக்கு முன்பாக அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்கள் சாகும் வரை உண்ணாநிலை போராட்டத்தை நடத்தினார்கள். பிறகு நாம் தமிழர் கட்சி இந்த போராட்டத்தை நடத்துவதாக அறிவித்த பிறகு அண்ணன் ராபர்ட் பயஸ் அவர்கள் காலவரையற்ற தனது உண்ணாவிரத போராட்டத்தை முடிக்கிறார்கள். அங்கே சிறையிலே இருக்கக்கூடிய சாந்தன், முருகன், ஜெயக்குமார், ராபர்ட் பயஸ் போன்றவர்கள் ஒரே நம்பிக்கையாக, ஒற்றை நம்பிக்கையாக நாம் தமிழர் கட்சியையும் நமது அண்ணன், நமது உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களையும் தான் நம்பி கிடக்கிறார்கள். அவர்கள் கண்கள் முழுக்க ஈரம் கவிழ்ந்து கிடக்கிறது. இத்தனை வருடம் சிறையிலே இருந்து விட்டோம், இத்தனை வருடம், ஆனால் இன்னும் விடுதலை சாத்தியப்படவில்லை, இன்னும் விடுதலை சாத்தியப்படவில்லை என்று அவர்கள் படுகின்ற பாடு வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு சோகம். எனவே திமுக அரசு, தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதை சரியாக புரிந்து கொண்டு இந்த போராட்டம் என்பது சிறிய தீப்பொறிதான், ஆனால் இது திமுக அரசையே உலுக்குகின்ற பெரும் காட்டு தீயாக மாறக்கூடாது. அந்த வகையிலே திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இந்த 4 தமிழர்களையும் விடுதலை செய்து இத்தனை நீண்ட நெடிய காலத்தில் சிறைவாசம் இருந்த அவர்களை அவர்களது எஞ்சிய வாழ்நாள் காலத்தில் அவர்கள் உறவுகளோடு அவர்கள் வாழ்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்கின்ற ஒரு மனிதாபிமான கோரிக்கையை தான், ஒரு மனித உரிமை கோரிக்கையை தான் இந்த திமுக அரசின் முன்னாக, மத்திய மாநில அரசுகளின் முன்னால் நாங்கள் வைக்கின்றோம். இந்த போராட்டம் என்பது வெறும் தொடக்கம். இந்த போராட்டம் வீதிக்கு வீதி, தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர், மாவட்டத்திற்கு மாவட்டம் என்று பரவி விடாமல் தடுக்க வேண்டியது திமுக அரசின் கடமை. உடனே 4 தமிழர்களையும் விடுதலை செய்து வெளி மாநிலங்க, வெளிநாடுகளுக்கு, அவரவர் சொந்த உறவுகள் வாழ்கின்ற நாடுகளுக்கு அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்று முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
சிறப்பு செயலாளர் அருமை சகோதரன் பொறியாளர் சரவணன் அவர்கள்.
அண்ணன் ராபர்ட் பயாஸ், ஜெயக்குமார், சாந்தன் முருகன் அவர்களை விடுவிக்க கோரி இந்த ஆர்ப்பாட்டத்தை இந்த அரசாங்கத்திற்கு ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம். தொடர்ச்சியாக.